சென்னையில் American Pit Bull வளர்ப்பு நாய் கடித்து குதறியதில் 7 வயது சிறுமிக்கு முகத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்பட்டுள்ளது. வீட்டு உரிமையாளரின் வளர்ப்பு நாய் வாடகைக்கு குடியிருந்தவரின் மகளை கடித்து குதறிய சம்பவத்தின் பின்னணி என்ன?
சென்னை தண்டையார்பேட்டை நெடுஞ்செழியன் நகர் பகுதியில் வசித்து வருபவர் ராஜா. இவர் ஞாயிறு காலை தனது மனைவி மற்றும் 7 வயது மகளுடன் கடைக்கு சென்று விட்டு வீட்டிற்கு திரும்பியுள்ளார். வீட்டின் கீழ்த்தளத்தில் வசித்து வந்த உரிமையாளர் அமெரிக்கன் புல் என்ற வெளிநாட்டு வகை நாயை வளர்த்து வந்தார். மிகவும் ஆக்ரோஷமாக காணப்பட்ட அந்த நாய் தெரிந்தவர் தெரியாதவர் என அனைவரையும் துரத்தி பாய்ந்து அச்சுறுத்தி வந்துள்ளது. இந்த நிலையில்தான் ராஜா தனது மனைவி குழந்தையுடன் கடைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது கேட்டை திறந்ததும் சத்தம் கேட்டு ஓடி வந்த அந்த நாய் 7 வயது சிறுமி மீது பாய்ந்து கடித்து குதற ஆரம்பித்தது. முகத்தை குறிபார்த்து கடித்த அந்த நாய் சிறுமியை துரத்தி துரத்தி கடித்ததில் அவர் படுகாயமடைந்தார். இதை சற்றும் எதிர்பாராத சிறுமியின் தந்தை ராஜா நாயிடமிருந்து போராடி தனது குழந்தையை மீட்டார். உடனே தனது மகளை அழைத்து கொண்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு சென்றார். சிறுமிக்கு தற்போது பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் RK நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். நாயை வளர்ப்பதற்கு அனுமதி ஆவணம் உள்ளதா என நாயின் உரிமையாளர் ஜோதி என்பவரிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் சிறுமியையும் சிறுமியின் பெற்றோரையும் சந்தித்து சம்பவம் குறித்து கேட்டறிந்தனர். தமிழகத்தில் நாய்க்கடி சம்பவங்கள் சமீப காலமாக அதிகரித்து வரும் நிலையில் வளர்ப்பு நாய்களை பராமரிக்க பல்வேறு கட்டுப்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதையும் மீறி ஆங்காங்கே இதுபோன்ற நாய்க்கடி சம்பவங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இதுபோன்ற ஆக்ரோஷமான வெளிநாட்டு வகை நாய்களை வளர்ப்பதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்பதே பொதுமக்கள் பலரின் கருத்தாக உள்ளது.